இந்த இன்னர் டெம்பிள்ல இருந்து தான்.
இன்னர் டெம்பிளில் படித்து வந்திருக்கிறாங்க. அதாவது சீக்ரெட் சொசைட்டியில் தான் தே வேர் ட்ரெயின்டு. புரியுதா? காந்தி, நேருலாம் அங்கேருந்து ட்ரைனிங் ஆகி தான் வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் சீக்ரெட் ஆக்டிவிட்டீஸில் தான் வருது. அப்போ உலகமே எப்படி ஏமாற்றப்படுதுன்னு பாருங்கள். இந்த உலகத்தை இயக்கிறவங்களே வந்து சீக்ரெட் சொசைட்டி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? அஹ் நாமெல்லாம் ஆட்டு மந்தைகள், நம்மளை மேய்க்கிற மேசன்கள் தான் அந்த ஃப்ரீ மேசன்னு சொல்கிறவங்க அவங்க தான். அந்த நைட் டெம்ப்ளாக இருந்தால் எதாக இருந்தாலும் பத்து இருபது இருபது இருபத்தஞ்சி சீக்ரெட் சொசைட்டிலாம் இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவங்க தான். இவங்க தான் இந்த உலகத்தை இன்றைக்கி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. We are all fooled. அதனால தான் நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் இருக்கு இல்லையா, பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டம் தான் அது. அதுவும் பார்த்தீங்களா நாலு நாலு எட்டு ஒன்று ஒன்பது. அப்புறம் இப்போ இதில் வந்து ரொம்ப கொடுமையான சட்டம்னு சொல்லுவாங்க. அசாம் அங்கெல்லாம் இருக்குல்ல, ரவுலட் லான்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விசாரணை இல்லாமல் கொலை செய்வது போல் அது அது அதெல்லாம் வந்து.